பிச்சை. அதே பணத்தை ஒரு ஸ்கூல்ல கொண்டு கட்டணும்னா அதுக்கு பேர் கட்டணம். அதே பணத்தை ஒரு கல்யாணத்துக்கு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் வரதட்சணை. அதே பணத்தை நோட்டில் எழுதணும்னா அதுக்கு பேர் மொய்யி. அதே பணத்தை டைவர்ஸ் ஆனவொன்னு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் ஜீவனாம்சம். அதே பணத்தை ஒரு நாள் வேலை பார்த்து கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கூலி. இருக்கு என்ன இருக்கு? செல்லு இன்னொன்று வச்சிருக்கேன், அவ்வளோதான். இதுதான் டிபிலிட்டி செல்லு. இப்போ கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம். கல்யாணத்துக்கு போகும்போது என்ன பண்ணுறோம்? நம்ம வீட்டுக்கு அவங்க என்னென்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அரை பவுன் நகை போட்டிருக்காங்க, ஒரு பவுன் நகை போட்டிருக்காங்க, 2 பவுன் போட்டிருக்காங்கன்னா திருப்பி அந்த 2 பவுனும் போய் செஞ்சாதான் அந்த உறவுகளை நாம் மீட்டெடுக்க முடியுது. உட்கார வச்சு பிள்ளைக்கு காது குத்துவாங்க. எத்தனை தாய்மார்கள், எத்தனை தாய்கள் தன் பிள்ளையை அமர வைக்க எனக்கு ஒரு அண்ணன் இல்லையே, தம்பி இல்லையே என்று ஏங்குகிற அந்த தாயை கேட்டு பாருங்கள். தாய் மாமனுடைய உறவு என்னவென்பது தெரியும்.
Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.
ஊனமிட்ட பிள்ளைகளுக்காக மட்டும் பணங்களை சேர்த்து வையுங்கள், சொத்துக்களை சேர்த்து வையுங்கள், சொத்துக்களை சேர்த்து வைத்து பிள்ளைகளை ஊனமாக்கி விடாதீர்கள் என்று சொன்னவர் தான் பெருந்தலைவர் காமராஜர். உண்மையிலே கேட்ட கேள்வி என்ன? குடும்ப வாழ்க்கைக்கு, மனித வாழ்க்கைக்கு அவசியம் தேவை சொத்து பத்தா சொந்த பந்தமா, பணமா பாசமா? இவ்வளவுதான் கேட்டோம். அப்படியே நின்று கேளுங்க, தீர்ப்பு சொல்லிடுறேன். ப்ளீஸ் அக்கா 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 போயிடாதீங்க ப்ளீஸ். நடுவர கடைசியில் பிச்சை எடுக்க விட்டுறாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. தனியாக போகாதீங்க, ஒரு மாதிரி மயக்கம் வரும், ஒரு மாதிரி சுத்தும், கிருகிருன்னு சுத்தும். அப்படி எதுவும் போயிடாதீங்க தனியாக, எல்லாரும் ஒன்றா போவோம். இவங்க என்ன சொல்றாங்க? பணம் தானே தேவை, பணம் இல்லை என்றால் ஒரு அணுவும் அசையாது. இவங்க சொல்றது நியாயமா தானே தெரியுது. காந்தி நாட்டுக்காக பாடுபட்டார், ஆனா காந்தி நோட்டுக்காக நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு உலகமே போற்றக்கூடிய சுவாமி விவேகானந்தர் சிக்காகோ செல்வதற்கு ராமநாதபுரத்தை ஆண்ட பாஸ்கர சேதுபதி என்கிற ஒரு மன்னன் பணம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு விவேகானந்தரை நம்மளுக்கு தெரிந்திருக்க முடியாது. கம்பராமாயணம், கம்பராமாயணத்தை கம்பர் எழுதுவதற்கு சடையப்ப வள்ளல் என்ற ஒரு மனிதன் பணம் கொடுத்து உதவவில்லை என்று சொன்னால் இன்னைக்கு கம்பராமாயணம் நம்மளுக்கு கிடையாது. பணம் அவ்வளவு தூரம் வாழ்க்கையில உதவியாக இருந்திருக்கிறது. பணம் தான், சாதாரண பணம், அதை நோக்கி நம்ம சுத்துறோம். பணத்துக்கு எத்தனை பேர் இந்த உலகத்தில் இருக்கு தெரியுமா? சாதாரண பணம் தான். அந்த பணத்தை கொண்டு அர்ச்சகத்தை கொடுத்தோம்னா அதுக்கு பேர் தட்சணை. இதே பணத்தை உண்டியல்ல போட்டோம்னா அதுக்கு பேர் காணிக்க.
அதே பணத்தை யாசிப்பவர்கிட்ட கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பிச்சை. அதே பணத்தை ஒரு ஸ்கூல்ல கொண்டே கட்டணும்னா அதுக்கு பேர் கட்டணம். அதே பணத்தை ஒரு கல்யாணத்துக்கு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் வரதட்சணை. அதே பணத்தை நோட்டில் எழுதணும்னா அதுக்கு பேர் மொய்யி. அதே பணத்தை டைவர்ஸ் ஆனவன கொடுத்தோம்னா அதுக்கு பேர் ஜீவனாம்சம். அதே பணத்தை ஒரு நாள் வேலை பார்த்து கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கூலி. அதே பணத்தை ஒரு மாசம் சென்று கொடுத்தோம்னா அதுக்கு பேர் சம்பளம். அதே பணத்தை அவர் ரிட்டையர் ஆனவன கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பென்ஷன். அதே பணத்தை நம்ம ஒரு தொழிலில் போட்டோம்னா அதுக்கு பேர் முதல். அதுல கொஞ்சம் கிடைச்சிச்சுன்னா அதுக்கு பேர் லாபம். அதே பணத்தை ஒருத்தன் கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அசல். அதுக்கு கொஞ்சம் பணம் அவன் திருப்பி கொடுத்தானா அதுக்கு பேர் வட்டி. அதே பணத்தை அவன் கொடுக்காம விட்டானா அதுக்கு பேர் வராக்கடன். ஒரே பணம் தான். அந்த பணம் இந்த உலகத்திலே இத்தனை பேரில் சுற்றி கொண்டிருக்கிறது. அதை நோக்கி நாம் சுற்றி கொண்டிருக்கிறோம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? பணம் தானே சார் வாழ்க்கை. வெளிநாட்டில் இருக்கான், கடல் கடந்து போய் வேலை பார்க்கிறோம். இந்த நம்ம ஊருக்காரரு எங்க ஊர்ல ஜேசிபி வச்சிருக்காரு, பல ஆண்டு காலமா இருக்காரு இங்க. வேம்படிங்கிறவரு, அவர் பேர் இங்க என்னன்னு தெரியல, அங்க வேம்படின்னு சொல்லுவோம். எவ்வளவு நுணுக்கமான வேலை பார்க்கணும்னு, ஏய் அந்த திருச்செங்கோடு பக்கத்துக்காரர் இருக்காரு பாரு, அவரை கூப்பிடி, அவர் தான் நுணுக்கமா அந்த வேலையை பார்த்து முடிப்பாருன்னு பேர் வாங்கியிருக்காரு. குடும்பத்தை விட்டுட்டு எங்க ஊர்ல வந்து ஒரு ஜேசிபி ஓட்டுறாரு. இப்போ வந்திருக்காரு, அவர் இங்க இருக்கார். நான் வீடு இடிக்கும் போது எனக்கு அவர் இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி எனக்கு வேலை பண்ணி கொடுத்தார் இந்த ஊருக்கார். இப்போ வந்து நேரடியாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிச்சு. உழைப்புக்காகத்தானே போயிருக்கிறாங்க. திருச்செங்கோடு மண்ணே நம்ம நாமக்கல் மாவட்டமே ரிக்கு வண்டிக்கு ஃபேமஸ். எல்லாம் நார்த் இந்தியாவில் போய் ரிக்கு வண்டி ஓட்டுறாங்க. எத்தனை குடும்பத்தை விட்டுட்டு, பிள்ளைகளை விட்டுட்டு இந்த பணத்தை நோக்கித்தானே அங்கே போகிறோம். சொத்தை தேக்கணும் தானே இங்கேருந்து அங்கே போகிறோம். வெளிநாடுல போய் உழைக்கிறான், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறான், இந்த பணத்துக்காகத்தானே. இந்த ராத்திரியில் நாங்கள் நைட்டு 12 மணிக்கு இங்கே கூமரேன்னு கத்தி கிடக்கணும் பணத்துக்கு தான். இந்த அம்மாலாம் சொத்து சுகம் சுகம் பந்தம் பாசம்னு பேச இப்போ பணம் மட்டும் கொடுக்காம விரட்டுங்க, அவனோட தொப்பியிட்ட உருவிட்டு விரட்டி விட்டுருங்க அவனை. பருக்கு பருக்குன்னு முடிச்சுக்கிட்டானே, எதுக்கு? பணத்துக்கு தான். இந்த பாருங்க, அமைதியாக உட்காந்துருப்பாங்க. என்ன பணம்? ஏன் பையன் எல்லாம் சேவிங் பண்ணாமல் உட்காந்துருக்கான்? சேவிங் பண்ண 70 ரூபா மாத்தைக்கு ஒரு தடவை சேவிங் பண்ணுவாங்க. எவ்வளோ சிக்கனத்தில் இருக்கான், பணம் தான். இது புருஷன் தாடி வச்சிருக்கான், ஒரு மாத்தைக்கு ஒரு தடவை சேவிங் பண்ணுறான். இது மேக்கப் போட்டு புருவ முடிய புடுங்குறதுக்கு மாதம் 150 ரூபா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு. யோசிச்சு பாருங்க, பணம் தானே சார் வாழ்க்கை.
பணம் தானே உலகம். பாரதியார் பாப்பா பாட்டு பாடினார், குயில் பாட்டு பாடினார், கண்ணன் பாட்டு பாடினார், கடைசியில பஞ்ச பாட்டு பாடி செத்தாயா பாரதி. பாரதிக்கே அந்த நிலைமை. நம்மளாம் ஏமாத்துறான். இப்ப இந்த தென் மாவட்டங்களை அடிச்சு கிளப்பிச்ச மழை வெள்ளம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி அடிச்சு கிளப்பிச்ச. அப்ப யாரு பாசத்தை கொண்டே கொடுத்தோம்? இங்க இருந்து கொங்கு மண்டலமே கோடி கோடியாக கொடுத்து தென் மாவட்டங்களை காப்பாற்றியது யார் கொடுத்தா? அரிசி கொடுத்தான், சேலை கொடுத்தான், போர்வை கொடுத்தான், கொசுவத்தி கொடுத்தான், குடிக்க தண்ணி கொடுத்தான். சென்னையில மிக்சாம் புயல் அடிச்சு கிளப்புச்சு. சென்னையிலாம் முன்னாடிலாம் பொண்ணு வாக்க போனோம்னா மூணாவது மாடியில இருந்தா பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இப்போ மிக்சாம் புயல் வந்ததுக்கப்புறம் மூணாவது மாடிக்காரங்க தான் பொண்ணு கொடுக்குறாங்க. கிரவுண்டு ஃப்ளோர்னா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தண்ணியில் மாட்டிக்கிற முடியாது பொண்ணுங்கிறாங்க. மெட்ராஸில் 3 மாடி கட்டினவெல்லாம் கிரவுண்டு ஃப்ளோரில் இவன் இருந்துக்கிட்டு 2 மாடியை வாடகைக்கு விட்டான். இப்போ அவனை பூரா கீழே இறங்குடா, நான் இங்கே தண்ணிக்கீழ மாட்டிக்கிட்டேன், நான் போகிறேன் மேலே, நீ வாடகை இல்லைங்கிறான். நிலைமை புரட்டி போடுதா இல்லையா? பணம் தானே வாழ்க்கை, சொத்து தானே வாழ்க்கை. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஆம்பளை எல்லாம் அந்த இடத்துல வச்சிருக்கோம்ல, இதுக்கு பேர் என்ன? பாக்கெட்டு. இந்த இருக்கு பாருங்க, இந்த பாக்கெட்டு. இந்த பாக்கெட்டுக்குள்ள நம்மளுக்கு மனசு இருக்கு, இதயம் இருக்கு. இந்த பாக்கெட்டு கனமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மனசு லேசா இருக்கும். இதே பாக்கெட்டு லேசா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மனசு கனமா இருக்கும் சார். பணம் தான் சார் வாழ்க்கை.
இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
இப்போ எனக்கு பாக்கெட்டு கனமா இருக்கு, என்ன இருக்கு?
கபோர்டு
செல்லு இன்னொன்று வச்சிருக்கேன், அவ்வளோதான். இதுதான் டிபிகல்ட்டி செல்லு.
ஒய் நோட்டை பார்க்காம யாராவது
இப்போ கல்யாணத்துக்கு போகிறோம், ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம். கல்யாணத்துக்கு போகும்போது என்ன பண்ணுறோம்? நம்ம வீட்டுக்கு அவங்க என்னென்ன செஞ்சாங்களோ அதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க. அரை பவுன் நகை போட்டிருக்காங்க, ஒரு பவுன் நகை போட்டிருக்காங்க, 2 பவுன் போட்டிருக்காங்கன்னா திருப்பி அந்த 2 பவுனும் போய் செஞ்சாதான் அந்த உறவுகளை நாம் மீட்டெடுக்க முடியுது. அப்ப 2 பவுன் செஞ்சப்போ நம்ம ஒரு பவுன் போய் செஞ்சோம்னா திருப்பி செய்ய முடியாது. ஹலோ, இல்லை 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 வை, என் பொண்டாட்டி போன் அடிக்கிறான், மழை பெய்தான்னு கேட்குறான்.
யாரு சார்? அதான் பாசம் அந்த நேரத்துல கூட சளி பிடிச்சுக்குன்னு கேட்டிருப்பீங்க.
அந்த அக்கறையில் கேட்கல, மழை பெஞ்சா நிகழ்ச்சி நடக்காது, காசு கிடைக்காது, அந்த அக்கறையில் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கா. அவளை பற்றி எனக்கு தெரியும்.
நிம்மதி நிம்மதி.
நல்லா யோசிச்சு பாருங்க. நிம்மதிங்கிற ஒரு வார்த்தையை பாருங்க சார். ஒரு மனுஷன் நிம்மதியா இருக்கணும்னா அந்த நிம்மதிங்கிற வார்த்தையில முத எழுத்து நீ, கடைசி எழுத்து தீ. இந்த நிதி இருந்தா தான் ஒரு மனுஷன் வாழ்க்கையிலே நிம்மதியா இருக்க முடியும். வருமானம், வருமானம்ங்கிற வார்த்தைக்குள்ளதான் மானம் என்கிற வார்த்தையே அடங்கி இருக்கிறது. வருமானம் இருந்தால்தான் அவன் இந்த உலகத்துல மானத்தோடு வாழ முடியும். பணம் இருந்தா மதிப்பா சார்? சொத்துக்களை தேடித்தான் இந்த உலகம் சென்று கொண்டிருக்கிறது. தயவு செய்து மனிதன் நிம்மதியாக வாழ, குடும்பம் நிம்மதியாக வாழ, உறவுகள் நிம்மதியாக வாழ, சொந்த பந்தங்களை விட சொத்துக்களே என்று நான்
நிம்மதி.
தீர்ப்பளிச்சா இது மூணு விட்டு சாத்தனா எவன்டா தாங்கிறது? இது உயரத்துக்கு எட்டி அடிக்கும், அது உயரத்துக்கு தொப்புளு தான் எட்டு, இப்படி குத்தும் என்னைய, நான் மாட்ட வேண்டியதான் போறான். அப்ப சொந்த பந்தம்னு என்னன்னு பார்க்கணும்ல சார். சார் நண்பர்களே, நம்ம சொல்றோம் பிள்ளையாது இது பிள்ளையாது வச்ச பொருள் வச்ச இடத்துல இல்லையே, கிளச்சு கிளச்சு போடுதேன்னு நம்ம திட்டுறோம். ஆனா எத்தனையோ வீடுகளில் 10 ஆண்டுகளாக 15 ஆண்டுகளாக வைத்த பொருள் வைத்த இடத்திலே இருக்கிறதே, இதை கிளைத்து போட பிள்ளை இல்லையே என்று ஏங்குகிற பெற்றோரிடம் கேட்டு பாருங்கள், அந்த பிள்ளைகளுடைய உறவு என்னவென்பது தெரியும் நண்பர்களே. நம்ம சொல்றோம், மனைவியை சொல்றோம், மனைவியை ரொம்ப பேசினாங்க, ரொம்ப திட்டினாங்க, கேலி பண்ணோம், கிண்டல் பண்ணோம். ஒரு மனைவியினுடைய அருமையை யாரிடம் கேட்டு பார்க்க வேண்டும் தெரியுமா? மனைவியினுடைய உறவை யாரிடம் கேட்டு பார்க்க வேண்டும் தெரியுமா? கடைசி காலத்திலே மனைவியை இழந்துவிட்டு ஒருவேளை சோற்றுக்காக ஒவ்வொரு பிள்ளை வீடாக அலைகிறானே அந்த தகப்பனை கேட்டு பாருங்கள், மனைவி என்கிற உறவு என்னவென்று தெரியும் நண்பர்களே. நம்ம சொல்றோம், அந்த பிள்ளைக்கு காது குத்துன்னு ஒண்ணு வைப்பாங்கல்ல, எங்க பகுதிகளில் உண்டு. பிள்ளைக்கு மொட்டை அடிச்சு சந்தனம் தடவி தாய் மாமன் மடியில உட்கார வச்சு பிள்ளைக்கு காது குத்துவாங்க. எத்தனை தாய்மார்கள், எத்தனை தாய்கள் தன் பிள்ளையை அமர வைக்க எனக்கு ஒரு அண்ணன் இல்லையே, தம்பி இல்லையே என்று ஏங்குகிற அந்த தாயை கேட்டு பாருங்கள், தாய் மாமனுடைய உறவு என்னவென்பது தெரியும். நம்ம பண்ணலாம் சார், கேலி பண்ணலாம். ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு வீட்டில் ஒரு தாத்தா இருக்காருன்னு வச்சுங்க, அவர் பெரிய மனுஷனா இருப்பார், ஊர்ல பெரிய மனுஷனா இருப்பார். அவரை பார்த்தா எல்லாரும் அப்படி ஒதுங்கி போவாங்க, அவர் பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க, பெரியவர் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் அந்த தாத்தா பேரை வேனில் ஸ்கூல் விட்டு வருவான், அவனை இறக்குறதுக்கு போவார். ஏய் வாடா வாடாம்பார், ஏய் பேக்கை தாடா அப்படிம்பாரு. வேணாம் தாத்தா, நான் மாட்டிக்கிறேன் தாத்தா, உனக்கு வயசாச்சுல்ல அப்படின்ட்டு அவன் மாட்டிக்குவான். ஏய் இந்த லஞ்சு பேக்காவது குடுறா, நான் கொண்டுட்டு போகிறேன் அப்படிம்பாரு. வேணாம் தாத்தா, நான் வச்சுக்கிறேன் தாத்தா, என்னைய மட்டும் நீ தூக்கு தாத்தா அப்படிம்பா அந்த பையன் வேற பையன். அதானே அந்த பாசம். இந்த உறவு உறவுகளோட தானே வரேன். எங்க வரேன்? அவர் பெரிய மனுஷன், ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருப்பார், யாருமே பேரை சொல்லி கூப்பிட மாட்டாங்க. இந்த பேரை பையன் 2.5 வயசு தான் ஆகும், 3 வயசு தான் ஆகும், அப்பதான் அவன் பேசவே ஆரம்பிப்பான். தாத்தா வருவார், ஏய் ராமசாமி அப்படிம்பா. அத அவர் சந்தோஷப்பட, ஏ என் பேரன் பேசிட்டான், என் பேரை சொல்லிட்டான். அதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி எங்கே வரும்? எந்த பணத்தில் வரும்? எந்த கோடியில வரும் நண்பர்களே?
தாத்தா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அவருக்குன்னே தனி தட்டு வச்சிருப்பாங்க வீட்டில், அவருக்குன்னே தனி டம்ளர் வச்சிருப்பாங்க. அவர் லேசாக எச்சி பட்டா கூட சாப்பிட மாட்டார். யாருமே அவர் தட்டில் சாப்பிட மாட்டாங்க. தாத்தா அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். அந்த பேரை பையன் அங்கேருந்து ஒடியாருவான், தாத்தா சர் அப்படின்னு யூரின் அடிச்சு விடுவான். அந்த பன்னீர் அந்த தண்ணி தெளித்து அப்படி யூரின் விழுவோம். சொல்றார், எங்கள் பேராண்டி பன்னீர் விட்டுருக்கா அப்படின்னு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார் தாத்தா. இந்த உறவு எங்கே வரும்? இந்த சொந்தத்தை எங்கே கொண்டு சேர்ப்பது? யோசிச்சு பாருங்க சார். நம்ம சொல்றோம், இந்த மனைவி எனக்கு பிடிக்கல, இந்த மனைவி அழகில்லைன்னு சொல்றோம். எனக்கு கணவன் அழகில்லை, கணவன் பிடிக்கலைன்னு சொல்றோம். எந்த ஒரு ஆண்மகனும் பெண்மகளாக இருந்தாலும் சரி, என் தாய் அழகில்லை என்று எவனாவது சொல்லி இருக்கிறானா? யோசிச்சு பாருங்க சார். ஒரு தாய் தன்னை இழந்து இந்த பிள்ளையை வாழ வைக்கிறார். ஒரு அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரியில் போய் சேர்த்துட்டாங்க. 15 நாள் 20 நாள் வைத்தியம் பார்க்குறாங்க. அந்த அம்மாவை காப்பாற்ற முடியலை. 8 லட்சம் 9 லட்சம் செலவு பண்ணிட்டாங்க. குடும்பத்தை கூப்பிட்டு வச்சு டாக்டர் சொல்கிறாரு, சார் எங்களால் முடிஞ்சவரை நாங்கள் வைத்தியம் பார்த்துட்டோம், அந்த அம்மாவை காப்பாற்ற முடியலை, பொழைக்க மாட்டாங்க, வீட்டுக்கு கொண்டு போங்க, அந்த வெண்டிலேட்டரை எடுத்தீங்கன்னா முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் கண்ணீர் மழுக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மாவுக்கு 8 வயசில் ஒரு புள்ள, அது பக்கத்துல இருந்து, uncle doctor uncle doctor uncle, என்னம்மா? எங்கள் அம்மாட்ட எனக்கு பசிக்குதுன்னு சொல்லுங்க, எங்கள் அம்மா எந்திரிச்சு வந்துடுவான்னு சொல்றாளே. அந்த பிள்ளையினுடைய பாசத்தை, இந்த உறவை எங்கே கொண்டு சேர்ப்பது நண்பர்களே? ஒரு உண்மையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் நண்பர்களே. என் தந்தை 87 வயதிலே இறந்து போனார். என் தந்தை 87 வயதிலே இறந்து போனார் 2 ஆண்டுகளுக்கு முன்பு. படுத்தவர் காலை எழுந்திருக்கவில்லை. எனக்காக மட்டுமே வாழ்ந்தவர், எனக்காக மட்டுமே என் வாழ்க்கையை என் தாய் இறந்து 13 ஆண்டுகள் என்னோடு மட்டுமே இருந்தார். என் தந்தை என்னை படிக்க வைத்தார். அவர் விவசாயம் மட்டுமே பார்த்தார். எனக்காகவே அவர் வாழ்ந்தார், இறந்து போனார். என் தந்தை பயன்படுத்திய அறையை, என் தந்தை பயன்படுத்திய பொருள்களை நான் ஓராண்டு காலம் வரை தொடவும் இல்லை, எடுக்கவும் இல்லை. எனக்கு ஒரு மனது கஷ்டம் என்றால் அந்த ரூம்ல போய் ஒரு 5 நிமிஷம் உட்காருவேன். எங்க அப்பா என்கிட்ட பேசுற மாதிரியே இருக்கும் சார். ஒரு தந்தையை இழந்தவனுக்கு தான் தெரியும் ஒரு தந்தையுடைய பாசம் என்னவென்பது.
இழந்து பார்க்க வேண்டும். நம்ம சொல்றோம் இன்றைக்கு பணம் என்கிட்ட எல்லாம் இருக்கு சார், நான் நிறைவாக சம்பாதித்திருக்கிறேன், லட்சக்கணக்கில் பணம் கோடிக்கணக்கில் வைத்திருக்கிறேன், என் தந்தை என்னிடம் இல்லையே என்ற ஏக்கம் என்னிடம் இருக்கிறது. என் பேர என் பிள்ளைகளுக்கு என் தந்தையை காட்ட முடியவில்லை, ஏங்குகிறார்கள். தாத்தா எப்படி இருப்பார் என்று என் பிள்ளை கேட்கிறான், ஆயா எப்படி இருப்பார் என்று என் பிள்ளை கேட்கிறான். நம்ம அப்பா இழக்கிறோம், ஒரு தந்தையை இழக்கிறோம். தந்தையை இழந்து நாம் வாடுகிற வேதனையை விட தந்தையை நாம் இழக்கிறோம், நம் தாய் இருக்கிறாள், அந்த தாய் நம் தந்தையை இழந்த பிறகு நாம் செய்கின்ற நல்ல காரியங்களுக்கு முன் வர முடியாமல் பின்னால் இருந்து அவள் ஏங்கிக் கொண்டிருக்கிறாளே, அந்த தாயுடைய பாசத்தை அந்த ஆணி வேற எங்கே கொண்டு சேர்ப்பது? நம்ம நினைக்கிறோம் பணம், சொத்து, சொத்துக்கள் என்ன ஆனது? இந்த மழை வெள்ளத்தால் புரட்டி போட்டதல்லவா? கொரோனா டயத்தில் என்ன சார் பண்ணோம்? தந்தையை இழந்தோம், தாயை இழந்தோம், பிள்ளைகளை இழந்தோம். பணம் கட்டுக்கட்டாக வைத்திருந்து என்ன சாதித்தோம்? சொத்துக்களை வைத்திருந்து என்ன சாதித்தோம்? மனிதன் நிம்மதியாக வாழ, உறவோடு வாழ, பண்பாட்டோடு வாழ சொத்துக்களை விட சொந்தங்கள் தான் வாழ்க்கையில் நம்மை வாழ வைக்கும். தயவு செய்து மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு சொத்துக்களை விட சொந்த பந்தங்களே என்று தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம். வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்புகளை சந்திப்போம். ஒன்றை மட்டும் சொல்லி உங்களிடம் நிறைவு செய்கிறேன். சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்துக் கொள்ளுங்கள், சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள். நன்றி, வணக்கம். நீ பணம் வேணாம் பணம் வேணாம் சொந்தம் தான் சொந்தம் தாங்கிறிய. காலையில எந்திரிச்சோன்னா 10 ரூபாய்க்கு ஒரு பல்பொடி வாங்கி பல்லு விளக்காம போனா உன் மூஞ்சில வேணா முழிக்க முடியுமா? நீ 50 ரூபாய்க்கு பவுடர் வாங்கி அப்பிக்கிட்டு வந்திருக்கிய, எதுக்கு வந்த? காசு தானேயா பேசுது.
சார், நாங்கெல்லாம் நேச்சுரல்.
Natural beauty. இந்த பாட்டில் தண்ணியை மூஞ்சியை கழுவிட்டு வா, அவ்வளவும் பாட்டி கணக்கா தெரியும். எல்லாம் பணம் தாயா வாழ்க்கை. பணம் தானே ஒரு மனுஷனை தீர்மானிக்குது. இந்த ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, இறைப்பை இல்லாமல் உண்ண முடியாது, பணப்பை இல்லாமல் இந்த உலகத்துல வாழவே முடியாது. தெரிஞ்சுக்கங்க. பணம் தாங்க வாழ்க்கை. சொத்து இருந்தா தானே மதிக்கிறான். இதே சொந்த கூட பிறந்த அண்ணனா இருக்கட்டும், பணம் காசு இல்லைன்னு வச்சுக்கோங்க, சொந்தம்னு சொல்ல மாட்டான். இதே பணம் காசு உள்ள கோடீஸ்வரனா இருக்கட்டும், தூரத்து சொந்தமா இருந்தா கூட எங்க அண்ணன், எங்க சித்தப்பா மயன், எங்க ஐத்த மயன், எங்க மாமா மச்சாம்பா. இதே கூட பிறந்த அண்ணன் பணம் இல்லாம இருக்கட்டும், இவர் யார் தெரியுமா, எங்க அப்பா இருக்கார்ல, அவரு பொண்டாட்டிக்கு பிறந்த மூத்த மயன்னு சுத்தி விட்டு போயிடுவாங்க. பணம் தாங்க ஒரு மனுஷனை தீர்மானிக்குது. பணம் இல்லைன்னா நான் எத்தனை மோதிரம் போட்டிருக்கேன், இவ்வளோ போட்டிருக்கேன். கல்யாணம் காட்சிக்கு சாப்பிட போனோம்னா அப்படி மோதிரத்தை காட்டி சமயக்காரன் காட்டினோம்னா நல்ல பெரிய மனுஷன் கூட கொஞ்சம் வச்சுட்டு போவோம், எடுத்துட்டு வந்தேன். இப்போ நீங்கள் ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட போறீங்கல்ல, சாப்பிட போகும்போது அந்த சப்ளையருக்கு 10 ரூபா டிப்ஸ் கொடுங்க. வாங்க சார், இருங்க சாரும்மா, உட்காருங்க சாரும்மா. நீ டிப்ஸ் கொடுக்காம போ, தண்ணி பாட்டில் எடுத்து இப்படி டங்குன்னு வைப்பான். நீலாம் ஏன்டா வந்தாயின்னு. நான்லாம் ஹோட்டலில் சாப்பிட போனால் டிப்ஸ் 50 ரூபா கொடுப்பேன். நான்வெஜ் ஹோட்டலில் சாப்பிட்டு முடிச்ச உடனே தானே நீங்கள் டிப்ஸ் கொடுப்பீங்க. நான் சாப்பிட உட்காந்து இலை போட்ட உடனே டிப்ஸ் இந்தாப்பா தம்பி 50 ரூபாயின்னு கொடுப்பேன். சாப்பிட்ட முன்னாடியே கொடுத்தா அதுக்கு மரியாதையே தனி. நீங்கள் சாப்பிட்ட உட்காந்தவுடனே 50 ரூபாயை கொடுத்து மட்டன் சிக்கன் மீன் சொல்லுங்கள், கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்து எடுத்துகிட்டு வந்து வைப்பா. நம்ம நல்லா சாப்பிட்டு வந்தாலும் முதலாளி தெருவில் போயிடுவான். நம்ம அப்படி டெக்னிக் பண்ணி சாப்பிட்டு முடிச்ச உடனே கொடுத்து என்ன ஆக போகுது கதை? முன்னாடியே கொடுத்தீங்கன்னா தேவையான கவனிப்புகள்லாம் இருக்கும். இப்படி பணம் தான் வாழ்க்கையில தேவை. சொத்துக்களை நோக்கித்தான் இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று மஞ்சுநாதன் ஒரு கிளப்பு கிளப்பியிருக்கார். இதற்கெல்லாம் பதில் சொல்லி கிளப்பி விட வருகிறார் பாண்டிச்சேரி கௌதமி. வாமா.
Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.